வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. இப்போ சின்ன குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச விளையாட்டு என்னென்னா, நீ ஒளிஞ்சிக்க நான் கண்டுபிடிக்கிறேன்டோ, இல்லை நான் ஒளிஞ்சிக்கிறேன் நீ கண்டுபிடின்றோ. இந்த ஹைட் அண்ட் சீக், ஒளிந்து விளையாடும் இந்த விளையாட்டுன்றது குழந்தைகளுக்கு பிடித்தமான விளையாட்டு. எங்கள் பேத்திட்ட மாட்டினீங்கன்னா அவங்க வந்தவுடனே முதல்ல தான் நீங்கள் போய் ஒளிஞ்சிக்கங்க நான் கண்டுபிடிக்கிறேன்ட்டு வாங்க. அது வந்து எல்லாருக்கும் அதே மாதிரி தான் வாழ்க்கையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தேவையானதெல்லாம் ஒளிஞ்சிக்குது, அதை கண்டுபிடிக்கிறது தான் விளையாட்டு. ஆரோக்கியம் ஒளிஞ்சிக்குது ஒரு இடத்துல போய், அப்போ இருமல் தும்மல் அது இதுன்னு நோய் வருது. நம்முடைய செல்வமெல்லாம் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்குது, அதை கண்டுபிடிக்கணும். நம்முடைய நிம்மதியெல்லாம் இன்னொரு இடத்துல போய் ஒளிஞ்சிக்குது. அப்போ இங்கே அவங்களால தொல்லை, இவங்களால தொல்லை, மாமியாரால் தொல்லை, மருமகனால் தொல்லை, மருமகளால் தொல்லை, இப்படி உடன் பிறந்தவர்கள் என்னோட போராடுறாங்க, அப்புறம் சமுதாயத்தோட பிரச்சனை அப்படி என்று சொல்லி இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நிம்மதி போய் ஒளிஞ்சிக்கிறதுனால வருது. அந்த ஒளிஞ்ச நிம்மதியை கண்டுபிடிக்கணும். இப்படி அதே மாதிரி நம்முடைய ஞானம் போய் ஒளிஞ்சிக்கும். அப்போ குருமார் ஆசியை வாங்கி திருமறைகளை படித்து அதை பாராயணம் பண்ணி திருவாசகம் ஓதி திருவருட்பா ஓதி அந்த ஞானம் ஒளிஞ்சிக்கிட்டா ஞானத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து ஒளிஞ்சதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்புறம் நீங்கள் இப்போ ஐயா அப்படி ஜாலியாக இருக்கணும், நீங்களும் ஜாலியாக இருக்கலாம். என்னுடைய விருப்பமே இந்த மாதிரி நீங்களும் ஜாலியாக இருக்கணும். உங்களுக்கு ஒரு குறை இருக்கக்கூடாது. பசி தொல்லை இல்லை, சாப்பிட்டாலும் சந்தோஷம்தான், சாப்பிடாட்டியும் சந்தோஷம்தான். அதனால் நோய் நொடி கிடையாது, எந்த செக்கப்பும் கிடையாது, மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, ஊசி கிடையாது, எந்த கொரோனா கிரோனான்னு எந்த இதுவும் பக்கத்துலேயே வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் உண்டாக்கிடலாம். எப்பயும் இளமை, எப்பயும் துள்ளல், உங்களுடைய ஆற்றல் எதுவுமே குறையாது. அப்படி இதுக்குத்தான் அந்த ஒளிஞ்சதை கண்டுபிடிக்கிற சொல்கிறது, கண்டுபிடிச்சி கொடுக்குறது தான் என் வேலை. அதுக்கு என்ன டெக்னிக் அப்படின்னு சொல்கிறது தான் ஐயாவுடைய வேலை. ஏன்னா ஞானத்துக்கு ஒரு பன்னெண்டு அடையாளம் சொன்னேன், இது ஒரு அடையாளம். காரணகாரி அறிவு என்பது ஒரு அடையாளம்னா, சிக்கல் வரும்போது உடனே தீர்வு வரணும், அந்த தீர்வு போய் ஒளிஞ்சிக்கூடாது, அதை கண்டுபிடிக்கிறது இன்னொரு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே உங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆதியிலேருந்தே கடையில் போய் பூ பூட்டு கொடுன்னா பூட்டை மட்டும் தர மாட்டான், பூட்டோடு சேர்த்து சாவியும் தரும். இல்லை பூட்டு தான் தருவேன், சாவியை நீயே போட்டுக்குன்னு எந்த கடையிலும் சொல்ல மாட்டான். அப்போ இறைவன் சிக்கலையும் கொடுக்குறாரு, கூடவே சாவி என்ற தீர்வையும் சேர்த்து தான் கொடுக்குறாரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, சாவியை மக்கள் தொலைச்சிடுறாங்க. யார் தொலைக்க வைக்கிறது? அதுதான் அந்த விசுக்தி கண்டத்தில் மகேஸ்வரன் மகேஸ்வரின்னு இருப்பாங்க. இவங்ககிட்ட ஏழு ஸ்க்ரீன் போடக்கூடிய சக்தி இருக்குது. ஏழு மாய திரைகளை வச்சு நம்முடைய அறிவை மறைக்க வச்சுருப்பாங்க. அதான் மாயை. அப்போ இவங்க குறுக்க ஸ்க்ரீன் போட்ட உடனே கையில் பூட்டு இருக்கும், சிக்கல் இருக்கும். ஆனால் இதனுடைய சாவி எங்கே இருக்குன்றதை ஸ்க்ரீன் போட்டு மறைச்சதுனால தெரியல. அப்போ அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி அந்த சாவியை கண்டுபிடிக்கணும். இல்லைன்னா மாட்டு சாவி போட்டு திறக்கணும், அவ்வளோதான். திறந்தால் ஓகே ஆயிரும். சரி, இதுக்கு என்ன சார் செய்கிறது? எதுனாலும் ஒரே வழி தான், ஈசனை கூப்பிடணும், அவ்வளோதான். மந்திரத்தை சொல்லணும். சாமி எனக்கு ஞானம் வரணும், டவுன்லோட் ஆகணும், எனக்கு அருள் புரி. வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காரு, சகல யோகமும் ஞானமும் கண்டத்துக்கு மேலே தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா கண்டம் தான் உங்களுக்கு ஸ்க்ரீன் போட்டு ஏழு மாயை திரைகளை மயக்கி வைக்கும். எங்களுக்கு இம்மிடியட் சுப்பீரியரே மகேஸ்வரன் மகேஸ்வரி தான். எங்கள் வேலையே உங்களுடைய அறியாமை திரையை நீக்கி கொடுக்கறது தான். சரி, ரெடியாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா அது ஸ்க்ரீன் விலகிடும். ஒரு ஸ்க்ரீன் விலகுச்சுன்னா பல ரகசியங்கள் தெரியும். இன்னொரு ஸ்க்ரீன் விலகுச்சுன்னா ரொம்ப பிரமாதமான ரகசியங்கள் தெரியும். இப்படி ஒவ்வொரு ஸ்க்ரீனுக்கும் பல ரகசியங்கள் தெரிஞ்சுக்கிட்டே வரும். அதுக்கு தகுந்தபடி நம்முடைய வாழ்க்கை, ஞான வாழ்க்கை என்பது உயர்வை நோக்கி பயணத்தை தொடங்கும். இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ எங்களுக்கு அது மாதிரி இருந்தது. ஆதியிலெல்லாம் நாங்களும் பிரச்சனையை வச்சுக்கிட்டு தீர்வுக்காக தெரு தெருவாக அலைஞ்சவங்க தான். ஆனால் அது ரெண்டையும் நெட்வொர்க் பண்ணி கொடுத்துட்டாரு, அந்த ஸ்க்ரீனை விளக்கிட்டார். இப்போ எங்கே சிக்கல் வந்தாலும் சரி, கூடவே பக்கத்தில் தீர்வு வந்து நிற்கும். தீர்வுக்காக அலைய வேண்டிய தேவையே இல்லை. இதுக்கு நூற்றுக்கணக்கான உதாரணங்களை நான் சொல்லலாம். உதாரணத்துக்கு மலேசியாவில் ஒரு தடவை போகும்போது எங்கே எங்கே பிரச்சனை மாட்டினாலும் ஈசனை கூப்பிட்டுருவேன். அவருக்கு லைட்டாக கண்ணை மூடிட்டு, எப்பா என்னப்பா பார்த்து இங்கே அப்படின்டுவேன். உடனே அவர் அதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவார். அப்போ நான் போகிறேன், போர்ட்டில் கஸ்டம்ஸில் என் ப்ரீப் கேஸெல்லாம் ஓப்பன் பண்ணேன்னா ஓப்பன் பண்ணேன். அதில் ஒரு ப்ரீப் கேஸ் நிறைய இனிமா கப்பாக வச்சுருந்தேன். அங்கே கிளாஸ் நடத்த போகிறோம், கப்பலில் வருது, ஆனாலும் அதுக்கு முந்தி நடத்துகிற கிளாஸில் கையில் சரக்கு இருக்கணுமேன்ட்டு கொண்டு போகிறேன். இன்னொன்றில் பூரா ஹெல்த் ப்ராடக்ட்ஸு, அதாவது பல்பொடி, வசீகரா இன்ஜெக்ஷன் பல்பொடி, அது மாதிரி விஷயங்களாக இருக்குது. அந்த கஸ்டம்ஸில் திரும்பி பார்த்துட்டு இதெல்லாம் என்னது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் ஹெல்த்து குட்ஸு.
இது வந்து பல்பொடி உங்களை அசையும் பல்லெல்லாம் ஆடாமல் நிறுத்திடும். ஷேக்கிங் டீத் will not ஷேக்னு அதில் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் காமிச்சேன். நோ நோ நோ, அதெல்லாம் இது பல்பொடின்னு எங்களுக்கு எப்படி தெரியும், அதுக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வாங்கினியா, இங்கே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கியா, அங்கே சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கியான்னு போட்டு அவன் தொலைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் பிளாஸ்டிக்னா இது இல்லை, குடலை கழுவுறது, கழுவுனீங்கன்னா உங்களுக்கு பல நோய்கள் காணாமல் போயிடும், அந்த தொப்பை எல்லாம் காணாமல் போயிடும் எல்லாம் சொன்னேன். அவன் அதெல்லாம் கண்டுக்கலை. நோ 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 அப்படின்னா. நான் சொன்னேன், சரி பரவாயில்ல, இப்போ if you not allow it you can you can throw it Tong சம்பானு. Dong சம்பானா குப்பை கூடை, டஸ்ட்பின். நீ வேணால் குப்பை கூடையில் தூக்கி போடு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, என்னை உள்ளே விடுன்னேன். அப்போ சொல்லிவிட்டு மெதுவாக கண்ணை மூடி ஈசன்ட்ட சொன்னேன், என்னப்பா இவங்க பிரதமர் சொல்கிறாரு உலகத்தில் உள்ள அத்தனை அறிவையும் நாம் இறக்குமதி பண்ணணும், அத்தனை நல்ல பொருள்களையும் இறக்குமதி பண்ணணும்னு இவங்க பிரதமர் பயங்கரமாக பிரகடனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இங்கே பார்த்தா நான் எவ்வளோ அற்புதமான பொருளை உள்ளே கொண்டு வரேன், உள்ளே கொண்டு வராதுன்னு இருக்காங்க, இது என்ன கூத்து நடக்குது அப்படின்னாரு. அப்படி சொல்லிவிட்டு சரி இப்போ அப்படின்னா அவன் அப்படி என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஐயா கவனகர் ஐயான்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஒரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் தான், ஆனால் அவர் தமிழர். நம்ம கிளாஸ் எல்லாம் வந்து நம்மளோட ஃபாலோயர், பெஸ்ட்டு ஃபாலோயர். ஐயா வாங்க வாங்க வாங்கன்னு ஓடி வந்து போட்டு புள்ளின்னு காலில் விழுந்துருவாங்க. மக்கள் தான் தொக்குன்னு காலில் விழுந்துருவாங்கல்ல. நானும் ஐயா இருக்கட்டும் இருக்கட்டும்னே. அது க ஆஃபீஸர் இன்னொரு கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் காலில் விழுந்தோடனே எல்லோரும் திரும்பி பார்க்க, மலாய் ஆஃபீஸர்ஸ் பூரா திரும்பி பார்க்குறேன், என்னடா அது இந்த ஆளை தடுத்து வச்சுருந்தோம், இதெல்லாம் அங்கே கொண்டு போகக்கூடாதுன்னு, இந்த ஆள் நம்ம கலீக் வந்து காலில் விழுகிறேன் வந்துன்னு. அப்போ கேட்குறாங்க, who is திஸ்ன்னு கேட்குறாங்க. ஏ அப்படின்னு அவர் சொல்கிறான், ஒரு விஐபி இந்த வழியாக போக வேண்டியதே இல்லை, சும்மா வெறும் பயல்கள்லாம் விஐபின்னு க்ரீன் ரூட்டில் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், இவர் தான் ஒரிஜினல் விஐபி அப்படின்னு this products அப்படி இப்படின்னா, ஏய் இந்த ப்ராடக்டை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கப்பை காமிக்கிறாரு. இது க குடலை கழுவியாச்சுன்னா அப்படி இருக்கும், இந்த பல்பொடியை பாவிச்சாச்சுன்னா அப்படியே அப்படின்னு ஒரு நல்ல விளக்கம் சொல்கிறாரு. ஓ ஓ அப்படின்னு. அப்புறம் வாட்ஸ்அப் ப்ரைஸ் நான் டேக் இட்னே. நோ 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 அப்படிலாம் எடுக்கக்கூடாது, நீங்கள் ப்ரைஸ் சொல்லுங்கள். அப்போ அவனுக்கு ஒரு ரேட் போட்டு அங்கேயே எல்லாத்துக்கும் எல்லா ஆஃபீஸர்ஸும் பல்பொடியை வாங்கினேன், அங்கேயே வியாபாரம் தொடங்கிருச்சு. என் கூட வந்த நண்பர், அவர் ஒரு டாக்டர், ஹோமியோபதி டாக்டர். அவர் அந்த பக்கம் க முதல்ல போயிட்டார். நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஒன்றும் சமாளிக்க முடியாது, உங்கள் பிரீஃப் கேஸ் என்கிட்டையும் கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாக அந்த பக்கம் போயிருங்க அப்படின்னு. அவர் கண்ணாடிலேருந்து பார்த்துட்டு முழிக்கிறாரு, என்னடா எல்லாரும் கஸ்டம்ஸில் பணத்தை கட்டிட்டு வருவார், இவர் என்னடா கஸ்டம்ஸ்லேருந்து பணத்தை வாங்கிட்டு வர அப்படின்னு. அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி சதவீத பொருள்களை விற்றுட்டு கையில் ரிங்கிட்டோடு தான் நான் மலேசியாவுக்குள்ளே போனேன். அந்த சிக்கல் வந்த உடனே எங்கேருந்தோ ஒரு தீர்வு வரும். இது பல பேருக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும், உங்களுக்கும் அந்த அனுபவம் ஏற்படும். ஈசனை டவுன்லோட் பண்ணுங்கள், வெரி சிம்பிள். சிவனை டவுன்லோட் பண்ணுங்கள். ஏக இறை தத்துவத்துக்கு முன்னாடி எதுவும் நிற்க முடியாது, எதுவும் நிற்க முடியாது.
அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு சகல வெற்றிகளை பெற வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.